Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம மகாநதி சீரியல் இன்றைக்கி என்ன எபிசோட் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காவேரி குமரன்கிட்டையும் நிவின்கிட்டையும் எல்லா உண்மையும் வந்துட்டு சொல்லிடுவாங்க. அவங்க பாட்டியால் தான் இந்த முடிவை நான் எடுத்தேன், அவங்க செத்து போயிடுவான்னு என்னை வந்துட்டு மிரட்டினாங்க, அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன் அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்க. காவேரி விஜய்க்கு எவ்வளோ டைம் கால் பண்ணாலும் விஜய் வந்துட்டு எடுக்கவே மாட்டாங்க. சரி இரு காவேரி, நானே விஜய்க்கு கால் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு நிவினே வந்துட்டு கால் பண்ணுவாங்க. நிவின் கால் பண்ணும்போது எடுத்துருவாங்க. எடுத்து விஜயும் வந்துட்டு பேசுவாங்க. உங்களுக்குள்ளே எவ்வளோ சண்டையாக இருந்தாலும் அதுக்காக இவ்வளோ பெரிய முடிவாக எடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நிவின் வந்துட்டு விஜய் கேட்பாங்க. அவள் வேண்டாம் வேண்டான்னு சொல்லி போயிட்டே இருந்தா அப்புறம் நான் முடிவெடுக்காமல் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க விஜய். அதை கேட்டு நிவின் வந்துட்டு தப்பாக புரிஞ்சுப்பாங்க. இப்போ விஜய் தான் டிவோர்ஸ் கொடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கிட்டேயும் அதே தான் வந்துட்டு சொல்லுவாங்க. எல்லாருமே வந்துட்டு தப்பாக தான் புரிஞ்சுப்பாங்க. ஆனால் விஷயம் என்னென்னு விஜய்க்கு வந்துட்டு டைரெக்டாக வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே மறுநாள் வந்துட்டு அவங்க பாட்டியும் சித்தியும் வந்துட்டு திரும்பவும் வந்துட்டு கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ண வருவாங்க. அது மாதிரியே காவேரியோட அம்மா வந்துட்டு எந்த அளவுக்கு பயந்தாங்களோ அதே மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்லி ரொம்பவே வந்துட்டு காயப்படுத்துவாங்க. விஜயோட சொத்துக்காக தானே இன்னும் நீ கையெழுத்து போடாமல் இருக்க அப்படின்னு சொல்லி விஜயோட சித்திலாம் வந்துட்டு ரொம்பவே பேசுவாங்க. அதெல்லாம் பார்க்கவே வந்துட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே காவேரிக்கே வந்துட்டு கோவம் வந்துடும். போதும் நிறுத்துங்க, இதுக்கு மேலே வந்துட்டு கையெழுத்தெல்லாம் போட முடியாது, நீங்கள் உங்கள் ப உங்கள் பேரன் தானே வந்துட்டு நோட்டீஸ் அனுப்புனாங்க, ஃபஸ்ட்டு அவங்க கையெழுத்து போட்டு கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி காவேரி வந்து சொல்லி அனுப்பிடுவாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்துட்டு ஃபோனை பார்த்து என்ன காவேரி இத்தனை தடவை ஃபோன் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து பார்த்துட்ருப்பாங்க. திரும்பவும் வந்துட்டு காவேரிக்கு கால் பண்ணுவாங்க. காவேரிக்கு கால் பண்ணும்போது காவேரி அட்டன் பண்ண மாட்டாங்க. உடனே அவங்க அம்மா வந்துட்டு மொபைலை பார்த்துடுவாங்க. இந்த ஃபோனை இப்போ ஆஃப் பண்ணுறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு ரொம்பவே ப்ரெஷர் கொடுப்பாங்க. சரின்ட்டு ஆஃப் பண்ணி வச்சுடுவாங்க. உடனே கங்கா கிட்ட வந்து உன் ஃபோனை கொடுக்கா அப்படின்னு சொல்லி விஜய்க்கு கால் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அதுக்குள்ளே அவங்க அம்மா வந்து அவளோட ஃபோனையே நான் தான் பிடுங்கி வச்சுருக்கேன், அது தெரிஞ்சும் நீ எதுக்கு ஃபோன் கொடுக்குற அப்படின்னு சொல்லி கங்காவையும் வந்துட்டு திட்டுவாங்க. ஏன்டி எல்லாருமே என்கிட்ட திட்டு வாங்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி காவேரியோட அம்மாவும் சொல்லுவாங்க.
இவ்வளோ
இவ்வளோ பிரச்சனை நடந்தும் நீ விஜய் கிட்ட பேசிட்டு தான் முடிவு எடுப்பேன்னா உன் மனசில் என்ன தான் இருக்குது, அப்படி உங்களுக்குள்ளே என்ன இருக்குது சொல்லு, எனக்கு இப்போவே தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி காவேரியோட அம்மா வந்துட்டு கேட்பாங்க. அதுக்கு உடனே காவேரி இருந்துக்கிட்டு நாங்கள் புருஷன் பொண்டாட்டியாக நடிக்கலை, புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்ற உண்மையவும் சொல்லிடுவாங்க. இதை கேட்டு குமரன், கங்கா, பாட்டி, அவங்களோட அம்மா எல்லாருக்குமே வந்துட்டு பயங்கர ஷாக் ஆகிடும். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு மண்டே தான் வந்துட்டு தெரியும். அதோட இன்னைக்கான எபிசோடு முடிஞ்சிருச்சு.
ஒரு வழியாக உண்மை தெரிஞ்சது வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்பவே ஹாப்பி தான். இது வந்துட்டு கனவு இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.